ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் பகையாய் வந்து பாதியானாய் நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கௌரி சங்கர் வீட்டை அடையும் போது 3 மணி ஆகிவிட்டது. அவனிடம் வீட்டு சாவி ஒன்று எப்போதும் இருக்கும். இரவு மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு படுத்துக் கொள்ளும் அம்மா பாட்டியை தொல்லை செய்யக்கூடாது அல்லவா? சத்தமில்லாமல் வீட்டை திறந்து உள்ளே வந்தான். ஆனால் சட்டென்று ஹாலில் விளக்கு எரிந்தது. கோபமாக நிற்கிறார் அம்மா. அம்மா, நீங்க இன்னும் தூங்கலையா? நான் தூங்குறது இருக்கட்டும், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு நினைவு இருக்கா? உன்னை நம்பி ஒரு பொண்ணு இந்த வீட்டுல இருக்கா, உனக்காக காத்திருப்பா. இதெல்லாம் நீ யோசிக்கவே மாட்டியா? இனிமே இந்த மாதிரி செய்யாத. அம்மா, என்னுடைய வேலை அப்படிமா. அது சாதனாவுக்கும் ரொம்ப நல்லா தெரியும். அவ அசிஸ்டன்ட் கமிஷனர் பொண்ணு தானே? ஆமா, அவ அசிஸ்டன்ட் கமிஷனர் பொண்ணுதான். ஆனா உனக்கு மனைவி. அத நீ ஞாபகம் வச்சுக்க. நைட்டு 1 மணி ஆயிடுச்சே, உன்னை இன்னும் காணோமேன்னு சொல்லி உனக்கு போன் பண்ணா செல்லு சுவிட்ச் ஆஃப். சரி, சாதனா என்ன பண்றான்னு பாக்கலாமேன்னு மாடி ஏறி போனா அவ தூங்காம உட்கார்ந்துருக்கா. என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றா. அவளை ஏன்டா இப்படி கஷ்டப்படுத்துற? அவ எப்ப தூங்குனான்னு தெரியல, இல்ல இப்பவும் தூங்காம உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காளான்னு தெரியல. போ, போய் முதல்ல அவளை பாரு. அவன் செவியை அவனால் நம்ப முடியவில்லை. அவளுக்கு தன் மீது அப்படி ஒரு பாசம் இருப்பதாக அவனுக்கு தெரியவில்லை. யார் மனதில் என்ன என்று யார் அறிவார்? அவளை அவனுக்கு பிடிக்க ஆரம்பித்து இருக்கிறது அல்லவா? குழந்தையை அழிக்க விரும்பாது தன்னை மணந்த அவளை அந்த நொடியிலிருந்து அவன் நேசிக்க ஆரம்பித்து விட்டான். அவள் கோபம் சிறிது குறையட்டும், அதன் பிறகு தன் மனதை அவளிடம் கூறி அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிடலாம் என்றுதான் அவன் காத்திருக்கிறான். மாடி ஏறி அறைக்கு வந்தவன் விளக்கை போட்டான். தலையணை ஒன்றை அணைத்தபடி ஒரு புறம் சாய்ந்து படுத்திருப்பவளின் அருகில் வந்தான். லேசாக அசைந்தவள் தலையணையை விட்டுவிட்டு நேராக நிமிர்ந்து படுத்தாள். கழுத்து வரை இழுத்து போர்த்திய போர்வை சற்று விலகி அவள் கழுத்தோடு ஒட்டி கிடக்கும் தாலியை அவனுக்கு காட்டியது. ஆழ்ந்து உறங்குகிறாள். அவன் விழிகள் மெல்ல கீழிறங்கி அவள் வயிற்றில் நிலைத்து நின்றது. தன் உயிரை வயிற்றில் சுமப்பவள். அவன் கரம் அவள் வயிற்றை நோக்கி நீண்டது. அவள் வயிற்றில் பட்டும் படாமலும் கையை வைத்தவன், குட்டி பாப்பா, நீங்க அப்பா மாதிரி அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாது, சமத்தா வெளியே வரணும், புரியுதா என்றான். அவள் மீண்டும் அசைய வெடக்கென்று தன் கையை இழுத்து கொண்டான். அவள் இப்போது மறுபுறமாக சாய்ந்து படுத்தாள். கையை அவன் இழுக்காமல் இருந்திருந்தால் அவன் கை மீதே உருண்டு படுத்திருப்பாள். மெல்லிய ஒரு புன்னகையோடு பீரோவின் அருகில் வந்தவன் கையில் இருந்த ஃபைலை பீரோவை சத்தமில்லாமல் திறந்து உள்ளே வைத்துவிட்டு டவலை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்றான்.
எப்போதோ விழிப்பு வந்து சாதனா விழிகளை திறக்கும் போது தரையில் பாய் விரித்து ஆழ்ந்து உறங்குகிறான் கௌரி சங்கர். அவள் விழிகள் சுவர் கடிகாரத்தை நோக்கி ஓடியது. அது 4 மணியை காட்டுகிறது. இவன் எப்ப வந்தான்? எழுந்து அவன் அருகில் வந்தாள். போர்த்தி இருந்த போர்வை லேசாக அவன் அசையும் போது கீழே இறங்கியது. அவன் வலது தோள்பட்டையின் கீழே கட்டு போடப்பட்டிருக்கிறது. நெற்றியிலும் லேசான காயம். எங்கேயோ போய் நல்லா அடி வாங்கிட்டு வந்திருக்கான். அவனது காயங்களை கண்டு சிறிது நேரம் ரசித்தவள் மெல்ல திரும்பி படுக்கையை நோக்கி நகர, என்ன தூக்கம் வரலையா? அவனது குரல் அவளை பயமுறுத்தியது. திடுக்கிட்டு அவள் திரும்பி பார்த்தாள். அவன் விழிமூடிதான் படுத்திருக்கிறான். எம்மாடியோ, தூக்கத்துல கூட இவன் கவனமா இருக்கான். இவங்கிட்ட நாம ரொம்ப கவனமா இருக்கணும். தூங்கிட்டான்னு நினைச்சு இந்நேரம் பீரோ போய் திறந்திருந்தா என்ன ஆகி இருக்கும்? முதல்ல அப்படிதானே நினைச்சோம். பார்த்து கவனண்டி சாதனா, இல்ல மாட்டிப்ப. அவனது கேள்விக்கு அவள் பதில் கூறவில்லை. எடுத்து வைத்த காலும் அசைய மறுத்து அப்படியே தரையோடு ஒட்டி நின்றது. அவள் விழிகள் அவன் மீதுதான் இருக்கிறது. விழிகளை திறந்து அவளை பார்த்தவன், உன்னதான் கேட்டேன், உனக்கு தூக்கம் வரலையா? மீண்டும் அவன் கேட்க மென்று விழுங்கியவள், இல்ல தூக்கம் வரல என்றாள். எட்டி அவள் கரத்தை பிடித்தவன் அவளை இழுத்து தன் மார்பில் போட்டான். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. அவள் விழிகள் அகல விரிந்திருக்க அவள் கன்னத்தை மெல்ல வருடியவன், என் மேல கோபம் இருந்தும் குழந்தைக்காக என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்ட உன்ன அந்த நிமிஷத்துல இருந்து நான் நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன் சாதனா. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நம்ம குழந்தைக்காக நீ எடுத்த அந்த முடிவுக்காக உன்னை எனக்கு பிடிக்கும். I love you. ஆனா உனக்கு இப்பவும் என் மேல கோபம்னு தெரியும். அந்த கோபத்தை தீர்த்துக்க நீ ஏதேதோ பண்ற, என்னை தண்டிக்கிற. ஆனாலும் எனக்கு துளி கூட உன் மேல கோபம் வரல. நீ என்னதான் தப்பு செஞ்சிருந்தாலும் நான் பண்ண தப்பை விட அது எந்த விதத்திலையும் பெருசாகாதே. சாரி, இந்த சாரியை நான் முன்னாடியே கேட்டிருக்கணும். ஆனா உன்னுடைய திமிரு அதுதான் என்ன தடுத்துடுச்சு. சட்டென்று அவள் இதழ்களில் அழுத்தி இதழ் பதித்தான். அகல விரிந்திருந்த அவள் விழிகள் அந்த திடீர் முத்தத்தில் சொக்கி போய் மூடிக்கொண்டன. அவன் கரம் அவள் கன்னத்தையும் தாண்டி கீழே இறங்கி அவள் சங்கு போன்ற கழுத்தை வருடும் போதும் மது உண்ட வண்டாகி அவள் இதழ்களை புசித்துக் கொண்டிருந்தன. அவனது முத்தமும் அவனது வருடலும் அவளை ஒரு புதுவித போதையில் ஆழ்த்தியிருந்தது. அந்த புது போதை சாதனாவை அவனிடம் அடங்கி போக செய்தாலும் கண்முன் அகிலாவும் செவியில் குணா சொன்ன வார்த்தைகளும் அவனை அன்று அனுப்பிரியா மசாஜ் சென்டரில் பார்த்த அந்த நிகழ்வும் ஓடிவர, பெண் பித்தன் இவனுக்கு நான் அடங்கி போவதா என்ற எண்ணம் தான் அவள் மனதில் எழுந்தது. சட்டென்று விழிகளை திறந்தவள் அவனை தள்ளிவிட்டு எழுந்து கொண்டாள்.
நான் ஒன்னும் உங்க பொண்டாட்டியா வாழறதுக்காக உங்களை கல்யாணம் பண்ணிக்கல. வேற எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? குறும்பாக கேட்டவனின் விழிகளில் தான் என்ன ஒரு காதல். ஏனோ அதை அவளால் எதிர்கொள்ள முடியவில்லை. சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டவளின் கரத்தை பிடித்து இழுத்து மீண்டும் தன் மார்பில் போட்டவன், அதுதான் குழந்தைக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டல, அப்புறம் என்ன? அவன் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளும் முயற்சியோடு, குழந்தைக்காக மட்டும்தான் இந்த கல்யாணம், அது நீங்க என்ன தொடர லைசன்ஸ் கிடையாது. அப்படியா? ஆமா. அவனை மீண்டும் தள்ளி விட்டு விட்டு அவள் எழுந்து கொள்ள, உன்னுடைய வீரத்துல நான் தோத்து போனதா தப்பா நினைக்காத. அந்த வீரத்தை அடக்குற வீரம் என்கிட்ட இருக்குன்றதையும் மறந்துடாத. ஏதோ குழந்தைய சுமக்கிறியன்றதுக்காக உனக்காக விட்டு கொடுக்கறேன், இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேற. அவனது வார்த்தைகளில் காதல் காமம் இரண்டும் சரிசமமாக கலந்திருந்தது. அந்த வார்த்தைகள் கூட அவளை ஏதோ செய்கிறது. பெண்கள் என்ன உங்க உடல் தேவைகளை பூர்த்தி பண்ற பொம்மைகள்னு நினைச்சீங்களா? அதுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்காங்கன்னு நினைச்சீங்களா? சத்தியமா இல்ல. அப்படி ஒரு எண்ணம் துளி கூட இல்ல. அதனாலதான் அன்னைக்கு அத்துமீறினீங்களா? அன்னைக்கு என்னுடைய உடல் தேவைகளுக்காக நான் உங்ககிட்ட அத்துமீறினேன்னு உனக்கு தோணிச்சா? அவளால் பேச முடியவில்லை. சரி, அதை விடுங்க. இப்ப எதுக்காக ஏன் அனுமதி இல்லாம என்ன தொட முயற்சி பண்றீங்க? இப்ப கூட ஏன் உடல் தேவைகளுக்காக உன்னை தொடல? சில சமயங்கள்லயாவது பொண்ணுங்களுடைய கோபத்தை போக்க இந்த ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டியதா இருக்கு. பண்றதையெல்லாம் பண்ணிட்டு கோபத்தை போக்குறாராமே, கோபத்தை. அவளிடம் ஒரு திடீர் மாற்றத்தை அவனால் உணர முடிந்தது. நீ என்று ஒருமையில் அழைத்தவள் இப்போது நீங்கள் என்று அழைப்பதை அவன் ரசிக்கவே செய்கிறான். உடல் தேவைகளுக்காக அலைகிறது, அப்புறம் அதுக்கு ஒரு நொண்டி சாக்க சொல்றது. குறும்பாக சிரித்தவன், காதலுக்கும் காமத்துக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாம போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உன்னை அடையணும்னு நினைச்சா இப்போ இந்த நிமிஷமே அடைஞ்சிடுவேன், அது உனக்கும் தெரியும். ஆனா குழந்தைய சுமக்கிற உன்கிட்ட அப்படி நடந்துக்க கூடாதுன்ற அறிவு எனக்கு இருக்குன்றதையும் நீ புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். Okay, good night. அவள் திரும்பி படுக்கையை நோக்கி நடந்தாள். ஆம், எத்தனையோ ஆண்களை கராத்தே வகுப்பில் வீழ்த்தியவளால் அவனை வீழ்த்த முடியவில்லை. அவனிடம் வீழ்ந்து அல்லவா போனாள். அவள் வீரத்தை அடக்கி அந்த வீரத்திற்கு மேல் கொடி நாட்டிய அவனை அவளால் எப்படி மறக்க முடியும்? தன் வீரத்தை மிஞ்சிய ஒரு வீரனை தான் மணக்க வேண்டும் என்பது அவள் லட்சியமாக இருந்தது. அப்படி ஒருவனை தான் இப்போது மணந்தும் இருக்கிறாள். ஆனால் பெண் பித்தனான காசுக்காக எதையும் செய்யும் இவனை எப்படி கணவனாக ஏற்றுக்கொள்வது? படுக்கையில் வந்து பொத்தென்று வீழ்ந்தாள். போர்வையை எடுத்து தலைவழியாக போர்த்தி கொண்டாலும் அவளுக்கு உறக்கம் வரவில்லை. அவன் கைப்பட்ட இடமெல்லாம் மின்சாரம் பாய்வது போல் அவளுக்கு தோன்றியது. ச்ச, ஏண்டி இப்படி அலையிற?
இவனுக்கெல்லாம் மயங்கலாமா? அதுவும் நல்லவனா இருந்தா கூட பரவாயில்ல, பெண் பித்தனா இருக்கான், காசுக்கு ஆசைப்படுறவனா இருக்கான். எக்காரணத்தை கொண்டும் இவன் வலையில மட்டும் சிக்கிடாத சாதனா மனதிற்கு கடிவாளம் போட்டவள் விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டு குப்புறப்படுத்துக் கொண்டாள். காலை சாதனா எழும்போதும் தரையில் படுத்து கிடக்கிறான் கௌரி. அவன் உடல் நடுங்குகிறதா என்ன? அருகில் வந்து அவன் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். நெருப்பாக கொதிக்கிறது. அவள் கையை சட்டென்று இழுத்து கொண்டாள். அவள் கைப்பட்டதும் விழிகளை திறந்த கௌரி அருகில் இருந்த செல்லை எடுத்து நேரத்தை பார்த்தான். அது 6:30 காட்ட துள்ளி எழுந்தவன் மேஜை மீது இருந்த மாத்திரைகளில் சிலதை எடுத்து விழுங்கிவிட்டு குளியலறைக்கு சென்றான். சிறிது நேரத்திலேயே குளித்து விட்டு வந்தவனை வியப்போடு பார்த்தவள் அமைதியாக குளியலறைக்கு சென்று திரும்பினாள். அவன் சீருடை அணிந்து கம்பீரமாக கண்ணாடி முன் நிற்கிறான். அறையிலிருந்து வெளியே வந்தவள் மாடி இறங்கி கீழே வந்து விட்டாள். அவன் அம்மாவிடம் அவனுக்கு உடம்பு சரியில்லை என்று கூறத்தான் முதலில் நினைத்தாள். இவனுக்கு நாயே இறக்கப்படணும், எப்படியோ போய் தொலையட்டும் என்று நினைத்து எதுவும் சொல்லவில்லை. மாடி இறங்கி வந்தான் கௌரி. சாதனா, கௌரிக்கு டிஃபன் எடுத்து வைமா அவன் அம்மா கூற அவள் டிஃபனை எடுத்து வைக்க அவனும் டிஃபனை முடித்துக் கொண்டு அம்மா பாட்டியிடம் கூறிவிட்டு அவளை பார்த்து விழிகளை அசைத்து விட்டு செல்ல அவள் மனதில் ஒரு வேதனை உருவானது. இவன் தன்னை உண்மையாக நேசிக்கிறானா என்ன? அவளால் அவனை நம்பவும் நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. 10 மணி அளவில் அகிலாவை பார்த்துவிட்டு வரலாம் என்று சாதனா கிளம்பிவிட்டாள். அனுப்பிரியா மசாஜ் சென்டர் வழியாக தான் அகிலா வீட்டிற்கு செல்ல வேண்டும். கார் அந்த இடத்தை அடையும் போது மசாஜ் சென்டர் வாசலில் நிற்கும் குணசேகரை கண்டாள். அந்த சென்டருக்குள் அவன் செல்வதை கண்டவள், இவன் இங்க என்ன பண்றான் என்று யோசித்தபடியே காரை சாலையோரம் நிறுத்திவிட்டு மசாஜ் சென்டருக்குள் வந்தாள். என்ன மேம், என்ன வேணும்? ரிசப்ஷனிஸ்ட் கேட்க மசாஜ் பண்ணணும் என்றாள். ஓகே மேம், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் பிஸியா இருக்காங்க என்றவளுக்கு ஒரு அழைப்பு வர இதோ வரேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து அவள் செல்ல மெதுவாக அந்த இடத்திலிருந்து நகர்ந்த சாதனா கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தாள். அங்கு சிசிடிவி கேமரா ஏதும் இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு தான் நடக்க ஆரம்பித்தாள். சிசிடிவி கேமரா ஒரு இடத்தில் கூட பொருத்தப்படவில்லை. சிறிது தூரம் வந்ததும் ஹோட்டல் அறையை நினைவுபடுத்தும் விதமாக அறைகள் வரிசையாக அமைக்கப்பட்டிருப்பதை கண்டவள் மெல்ல நடக்க ஆரம்பித்தாள். அனைத்து அறைகளும் சாத்தப்பட்டிருக்கிறது. அப்போதுதான் ஒரு அறை கதவை திறந்து கொண்டு அரைகுறை உடையில் ஒரு பெண் வெளியே வந்து சாதனாவுக்கு முதுகை காட்டி நடந்து சென்றாள். பாதி சாத்தப்பட்ட அந்த அறையை மெதுவாக திறந்து பார்த்த சாதனா அதிர்ந்து போனாள். அந்த படுக்கையில் படுத்திருக்கும் குணசேகரின் இரு கரங்களும் அவன் இரு புறமும் நின்று மசாஜ் செய்யும் அந்த இரு பெண்களின் மார்பகங்களில் இருக்கிறது. அந்த பெண்கள் கட்டியிருக்கும் டவல் மார்புக்கு கீழே இருப்பதை கண்ட சாதனா சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டாள். யாரோ வரும் சத்தம் கேட்க எதிரில் திறந்திருந்த அந்த அறைக்குள் புகுந்து ஒளிந்து கொண்டாள். ஆனால் அந்த அறையை நோக்கிதான் யாரோ வருகிறார்கள். என்ன செய்வது என்று யோசித்தவள் பெரிய திரையின் பின்னால் மறைந்து நின்று கொண்டாள். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.